Chennai Maduravoyal பக்கத்துல மெட்ரோ ரயில் திட்ட பணிக்காக வச்சிருந்த கிரேன் மேல இருசக்கர வாகனம் மோதி இளைஞர் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. முக்கிய செய்தியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். சென்னை சூளைமேடு பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பேரு முகேஷ்குமார். இவர் தனியார் தனியார் பல்கலைக்கழகத்துல பயின்று வந்திருக்கார். வளசரவாக்கத்திலிருந்து போரூர் நோக்கி இருசக்கர வாகனத்துல இவர் போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப சாலையோரமா நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கிரேன் மேல இருசக்கர வாகனம் பலமா மோதி இருக்கு. இதுல முகேஷ்குமார் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கார். இதனால மெட்ரோ பணிகளுக்காக சாலையோரங்கள்ல உரிய எச்சரிக்கை அறிவிப்பு இல்லாம நிறுத்தப்படும் வாகனங்கள் வாகனங்களால தான் தொடர்ந்து இந்த மாதிரியான விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்படுறதா வாகன ஓட்டிகள் குற்றஞ்சாட்டியிருக்காங்க.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.